அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து கேட்டாங்க, சார் எனக்கு வந்து எங்கள் மாமியாராலையும் எனக்கும் பயங்கரமான பிரச்சனை போய்கிட்டே இருக்குது, என்னால் என்னென்ன கண்டுபிடிக்க முடியல, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. சரிங்களா? என்னுடைய மனைவி வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அவங்க அம்மா சொல்கிற பேச்சை கேட்டுட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. எனக்கு என் மாமியார் தான் பிரச்சனைங்கிற மாதிரி நான் உணர்றேன், இது என்ன சார் செய்யலாம் அப்படின்னு அவர் கேட்டார். சரிங்களா? அவருடைய பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய ரிஷபம், காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு. அப்படின்னா இவர் வந்து தன்னுடைய வாயால் தான் பிரச்சனையில் மாட்டுவார். தன் குடும்பம் சார்ந்த பிரச்சனை. இன்றைய வயது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு வயசு நடக்குது. சரிங்களா? அட்ச லக்னம் அப்படிங்கிறது பத்து வருஷத்துக்கு ஒருக்க நகலும். அப்படின்னா இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே, இப்போ இங்கே வந்துருச்சு. இப்போ வந்து பூரம் ஒன்று அப்படின்னு வந்து இயங்குது. சரிங்களா? அப்படி பூரம் ஒன்று அப்படின்னு இயங்கும் பொழுது நம்ம லக்னாதிபதி யார் அப்படின்னா சூரியன், நட்சத்திராதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். சரிங்களா? இரண்டாம் அதிபதி யார்? புதன். சரிங்களா? அப்படின்னா இரண்டுங்கிற குடும்பம் பத்து அப்படிங்கிற மாமியார் தொழில் அந்த ஸ்தானத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்கு. எப்படி திரும்ப சொல்கிறேன் பாருங்கள். லக்னாதிபதி சூரியன், நட்சத்திராதிபதி சுக்கிரன், இரண்டாம் அதிபதி புதன். இவங்க எல்லாரும் எங்கே இருக்காங்க? மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. முயற்சி ஸ்தானம் நல்ல ஸ்தானம் தான். ஆனால் இங்கே என்ன ஆயிடுது? பத்து அப்படிங்கிற மாமியார் வேலை ஸ்தானத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்கனால மாமியாரால் வந்து பிரச்சனைகள் ஜாதகருக்கு உண்டு. சரிங்களா? இது வந்து இலகுவாக கண்டுபிடிக்க முடியும். விரையாதிபதி அப்படிங்கிற நம்முடைய பன்னிரெண்டாம் அதிபதி சந்திரன் அட்ச லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கிறனாலும் எதிர்பாராத திடீர் விளை விளை திடீர் விரயங்களும் மாமியார் சார்ந்த பிரச்சனைகளும் இங்கே உண்டு. ஏன் மாப்பிள்ளை இப்படி துட்டத்தை போட்டு வெட்டி பண்ணுறீங்க, வெட்டியாக செலவழிக்கிறீங்க, சிக்கனமாக இருங்களேன், பிள்ளைகளுக்கு சேர்த்து வைங்களேன் அப்படின்னு முதல்ல ஆரம்பிப்பாங்க. ஏன்? விரையாதிபதி எட்டில். சரிங்களா? அப்படி இருக்கனால மாமியார் சார்ந்த பிரச்சனைகள் சந்திரன் மூலமாக இயக்கப்படும். அட்ச லக்னத்திற்கு எட்டில் சந்திரன். சரிங்களா? அப்படி இருக்கனால இந்த பிரச்சனைகள் வந்து ஜாதகங்களால் உணரப்படும். அப்போனா இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சார சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் இங்கே தனுசில் போய்கிட்டு இருக்காரு. தன்னுடைய சுய நட்சத்திரமாக இருக்கிற பூராடம் மூணில் போய்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போனா பத்து அப்படிங்கிற அந்த மாமியார் ஸ்தானத்திற்கு இந்த இடம் வந்து எட்டாம் இடம் ஆயிரும். அட்சய லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம். ஐந்துன்னு ஆழ்மனம். ஜாதகரை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க. யார்? நம்மளுடைய மாமியார். ஏன்? மூன்று பத்து ஸ்தானத்திற்குரியவர் சுக்கிரன். அவர் தான் எங்கே இருக்கார்? இந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாங்க.
அப்புறம் என்ன ஆகும்? ஜாதகருக்கு மனசு பாதிக்கப்படுது. எதனால்? மாமியாரின் செயல்களால். அப்போ நம்ம இங்கே என்ன சொல்கிறோம்? கவலைப்படாதீங்க. ஒரு சிலருக்கு மாமியாரால் பிரச்சனை வரும், ஒரு சிலருக்கு வேலையில் பிரச்சனை வரும். உங்களுக்கு வந்து வேலையில் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பிடிச்ச வேலையோ பிடிக்காத வேலையோ செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து போதிய வருமானங்கள் வருது அப்படின்னா ரெண்டுங்கிற வருமானம் மூன்று அப்படிங்கிற தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமாக ஆன்லைன் வர்த்தகம் சார்ந்து வருது. அப்படி இருக்கிறனால இதை கண்டுக்கிடாதீங்க, மாமியார் தானே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி சுக்கிரனாக இருக்கனால பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலில் போய், சரிங்களா, இவர் வந்து நம்மளுடைய துலாமீட்டிலே இருக்கிறார் சுக்கிரன். அப்படி இருக்கனால ஏதாவது ஒரு மகாலட்சுமி சன்னிதானத்தில் போய் ஒரு இனிப்பு வாங்கி தானம் கொடுங்க, கொடுத்தீங்கன்னா சரியாயிரும். நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌரமுத்தி என்ன சொல்கிறாங்க, பத்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துல பிரச்சனை வந்தோம்னா உணவு தானம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம என்ன செய்யணும், சுக்கிரனாக வர்றதுனால ஒரு இனிப்பான பொருள்கள் வந்து தான தர்மங்கள் கோயிலில் கொடுக்குறப்ப இந்த பிரச்சனை சரியாயிடும். அப்படின்னா இந்த சுக்கிரன் இங்கேருந்து இங்கே இப்படி நகலும் பொழுது, சரிங்களா, இந்த பத்தாம் இடத்துக்குரியவங்க நம்மளோட சுக்கிரன், அவங்க பிரச்சனை தர மாட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் என்ன ஆகும், இவர் தான் பிரச்சனை பண்ணுவார். ஏன்னா அட்சலக்கணத்துக்கு ஆறில் சுக்கிரன் கோச்சாரத்தில் போகிறப்ப இவருக்கு ரொம்ப பிடிக்காது மாமியார். அப்படின்னா யாராக இருந்தாலும் பத்து அப்படிங்கிற தொழில் அப்படிங்கிறதும் மாமியார் அப்படிங்கிற உறவு முறை காரகத்துவத்தை வந்து நம்ம சந்திச்சு தான் ஆகணும். அப்படின்னால நம்ம அதற்கு தக்க தான தர்மங்கள் பண்ணி நம்ம தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுகின்ற அற்புதமான ஜோட முறையை கண்டுபிடித்த எங்களது ஏஎல்பியை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌரமுத்தி ஐயாவுக்கு நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.